அனைவருக்கும் வணக்கம். கரண்ட் அஃபேர்ஸ்ல மூணாவது கிளாஸ் ஒன்று பார்க்கலாம். ஒரு ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். என்னன்னா குடியா கோண்டு பழங்குடியினர், ஓகேவா? என்ன கொஸ்டின்னா, இந்த குடியா கோண்டு பழங்குடியினர் இந்த மக்களை, ஓகேவா, இந்த பழங்குடியினர் மக்களை வந்து பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியினர் பிரிவாக வகைப்படுத்திருக்காங்க, ஓகேவா? அதாவது சமீபத்துல பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியினர் பிரிவாக வகைப்படுத்தப்பட்ட இந்த குடியா கோண்டு பழங்குடியினர் இந்த மக்கள் வந்து எந்த மாநிலத்தில் அதிகமாக வசிக்கிறாங்க? இதுதான் கொஸ்டின். எந்த மாநிலத்தில் அதிகமாக வசிக்கிறாங்கன்னா முக்கியமான பிளேஸ் வந்து ஒடிசா, ஓகேவா? அந்த மாநிலத்தில் தான் வசிக்கிறாங்க. இது டைரக்டான ஒரு கொஸ்டின். அப்ப ரொம்ப முக்கியமானது, பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியினர் பிரிவாக வகைப்படுத்தப்பட்ட இந்த குடியா கோண்டு பழங்குடியினர் மக்கள் பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின். சமீபத்துல குடியரசு தினவின் அணிவகுப்பு நடந்திருக்கும், ஓகேவா? டெல்லியில் நடந்திருக்கும். ஒவ்வொரு வருஷமுமே நம்மளுடைய மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பழங்குடியின மக்களை வந்து ஒரு முக்கிய பிரதிநிதிகளை அழைச்சு சிறப்பு விருந்தினராக வந்து பங்கேற்க வைப்பாங்க. அப்படி இந்த வருஷம் குடியரசு தின அணிவகுப்பு டெல்லியில் நடந்திருக்கும். அதுல இந்த குடியா கோண்டு பழங்குடியினர் அணிவகுப்பை சேர்ந்த முக்கிய ஒரு ரெண்டு பிரதிநிதி, அந்த மக்கள்ல ஒரு ரெண்டு பேரை அழைச்சு சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வச்சிருப்பாங்க. ரெண்டே பேர் தான் வந்திருப்பாங்க. அதனால சமீபத்துல இந்த பழங்குடியின மக்கள் வந்து பேசப்பட்டிருப்பாங்க நியூஸ்ல. அதனால ரொம்ப முக்கியமானது. இந்த பழங்குடியின மக்கள் வந்து ஒடிசால தான் அதிகம் வசிக்கிறாங்கன்னு நம்மளால தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? இந்த ஆண்டு குடியரசு தின நாளில் கீழ்கண்ட எந்த பழங்குடியின மக்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டாங்க கேட்டால் நம்முடைய குடியா கோண்டு பழங்குடியினர், ஓகேங்களா? ரொம்ப முக்கியம், ஒடிசா மாநிலம். இதுதான் நம்முடைய ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இன்னைக்கு பார்க்கறதுல ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க, ஓகேவா? செகண்ட் ஒன் போகலாம். இப்போ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஊழல் மிகுந்த நாடுகளின் பட்டியல், ஓகேங்களா? சமீபத்தில் வெளியே வந்திருக்கும் ஊழல் மிகுந்த நாடுகளின் பட்டியல். வந்து ஒவ்வொரு வருஷமுமே நம்முடைய டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அப்படின்ற ஒரு பிரைவேட் அமைப்பு தான், ஓகேவா? அரசு சாரா அமைப்பு தான் இவங்க. இவங்க ஒவ்வொரு வருஷமுமே ஊழல் மிகுந்த நாடுகளின் பட்டியலும் ஊழல் குறைவா இருக்கிற பட்டியலுமே வெளியிடுவாங்க, ஓகேவா? அப்ப இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேவா? என்னன்னா கடந்த ஆண்டுக்கானதான் அவங்க வெளியிடுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா 2023க்கான தரவரிசை பார்க்க போறோம், ஓகேவா? கடந்த ஆண்டுக்கான முழுமையான ஒரு தரவரிசை, ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. இதுல யாரு மொதல் மூணு இடத்துல கண்டிப்பா பாத்துக்கணும். அப்ப நம்ம இந்தியா, நம்மளுடைய நாடு எங்க இருக்குன்னு பாத்துக்கலாம், ஓகேங்களா? அப்படி பாக்கணும்னு பாத்தீங்கன்னா டென்மார்க் தான் முதலிடம், ஓகேங்களா? டென்மார்க் முதல் மூணு நாடுகள் பாத்தீங்கன்னா டென்மார்க் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், ஓகேவா? அதாவது ஊழல் மிகவும் குறைவா இருக்கிறது, ஓகேவா? ஊழலற்ற நாடு அப்படின்னு சொல்லலாம். அதான் டென்மார்க் தான் முதலிடம். 100 மதிப்பெண்களுக்கு 90 மதிப்பெண் வாங்கியிருப்பாங்க, ஓகேவா? மொத்தமே 100 மார்க் வச்சிருப்பாங்க. 100 மார்க் சொன்னீங்கன்னா ஊழல் அற்ற நாடுன்னு அர்த்தம், ஓகேவா? அதாவது 100 மார்க், 100 மார்க் ஃபுல் மார்க்னா ஊழல் அற்ற நாடு, ஓகேவா? 0 சுழிய மதிப்பெண் 0ன்னு பார்த்தீங்கன்னா ஊழல் மிகுதியாக உள்ள நாடு. அப்ப டென்மார்க் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், ஓகேவா? அப்ப எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா ஊழல் மிகுந்த நாடுகளின் பட்டியல், ஓகேவா? அல்லது ஊழல் நாடுகளின் பட்டியலில் பார்த்தீங்கன்னா 2023க்கான தரவரிசையில ஊழலற்ற நாடாக எது முதலிடத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய டென்மார்க் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். பின்லாந்து ரெண்டாவது, ஓகேவா? பின்லாந்து வந்து second place, New Zealand third place, ஓகேவா? அப்ப டென்மார்க், பின்லாந்து, நியூசிலாந்து மூணே பேர் தான் ஃபர்ஸ்ட் மூணு ரேங்க்ல இருக்காங்க, ஓகேவா? ரொம்ப முக்கியமானது 2023க்கான தரவரிசை. இதுல நம்மளுடைய இந்தியா பார்த்தீங்கன்னா 93வது இடம். இந்த ஆண்டுக்கான 2023 தரவரிசையில இந்தியா 93, ரொம்ப ரொம்ப முக்கியம், கேட்பாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா 93, ஓகேவா? 93வது பிளேஸ்ல இந்தியா இருக்கு, ரொம்ப முக்கியமானது, ஓகேவா? ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல டென்மார்க், செகண்ட் பின்னாடி யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்லாந்து இருக்கும். தேர்டு லாஸ்ட்ல தான் நியூசிலாந்து. ஓகேவா? முதல் 3 பேர் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டென்மார்க், அதுக்கு பின்னாடி பின்லாந்து இருக்கும், அதுக்கப்புறம் மூணாவது தான் நியூசிலாந்து இருக்கும். 3 பேர் முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய கண்ட்ரி இந்தியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா 93வது இடத்துல இருக்கும். கடந்த 2022ல எங்க தெரியுமா இருந்தாங்க? 85ல இருந்தாங்க. 2022ல 85வது இடத்துல இருந்த நாம தற்போது நல்லா பின்னாடி போயிட்டோம், 93க்கு போயிட்டோம். ஓகேவா? அப்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 39 மார்க் தான் வாங்கியிருக்காங்க இந்தியா. பிளேஸ் 93. 2023 ஊழல் பட்டியல இந்தியாவுடைய தரவரிசை பார்த்தீங்கன்னா 93. எவ்வளவு மதிப்பெண் பெற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 39. அப்படி திருப்பி போட்டுக்கோங்க, 39, 39 மார்க் தான் வாங்கியிருப்பாங்க. 93வது பிளேஸ்ல இந்தியா இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த ஊழல் இந்த பட்டியல கடைசி இடத்துல யார் தெரியுமா இருக்கா அப்படின்னா அதிகமான ஊழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமாலியா. சோமாலியா கண்ட்ரி தான் கடைசி பிளேஸ்ல இருக்கு. அப்ப இதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோமாலியா நாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க தான் இந்த இண்டெக்ஸ்ல கடைசியில இருக்காங்க. 11 மார்க் தான், 11 மார்க் வாங்கி அவங்க கடைசியில இருப்பாங்க. சோமாலியா கண்ட்ரி கடைசி. அப்ப ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருன்னா டென்மார்க் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பின்லாந்து, அதுக்கப்புறம் நியூசிலாந்து. மொதல் 3 பேரு. நம்மளுடைய நாடு பார்த்தீங்கன்னா 93வது ரேங்க்ல இருக்கும். 93 ரேங்க் போயிட்டாங்க. பெற்ற மதிப்பெண் 39 தான். இருந்தாலும் அதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கடைசி பிளேஸ்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா சோமாலியா கண்ட்ரி. ஓகேவா? ரொம்ப ரொம்ப அதிகமான ஊழல் அவங்க அங்கதான் அதிகமா இருக்கு. வெறும் 11 மார்க் தான் வாங்கியிருப்பாங்க சோமாலியா கண்ட்ரி. அவங்க தான் கடைசி. இதை வருஷாந்திரம் யார் வெளியிடா டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு தான் வருஷம் வருஷம் வெளியிடுறாங்க. இப்போ கண்டிப்பா இதுல ஒரு கொஸ்டின் கட்டாயம் பார்த்துக்கணும். அறிவுசார் சொத்துரிமை பட்டியல் தரவா படிச்சுக்கணும். இந்த ஊழல் மிகுந்த நாடுகள் பட்டியல் கண்டிப்பா இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று மாறி மாறி எக்ஸாம்ல வரக்கூடிய ஒரு டேபிள் தான். அடுத்து தேர்ட் ஒன் பார்க்கலாம். ஒரு 3 அமைச்சகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு அமைச்சகம் சமீபத்தில் பேசப்பட்டது. அந்த ஒரு 3 அமைச்சகமே அறிக்கை கொடுத்துருப்பாங்க. என்னன்னா பாரத் 5G வலைதளம் ஒரு ஒருங்கிணைந்த வலைதளம். ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. பாரத் 5G வலைதளம் ஒரு ஒருங்கிணைந்த வலைதளம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் ஒரு ஆய்வு. ஓகேவா? 2024 ஜனவரி மாதம் வெளிவந்துச்சு இந்திய பொருளாதாரம் ஒரு ஆய்வு. ஓகேவா? இந்த ஒரு அறிக்கையை வந்து நம்முடைய மத்திய நிதி அமைச்சகம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. பட்ஜெட்டுக்கு முன்னாடியே வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. ஓகேவா? யாருன்னா நம்முடைய நிதி அமைச்சகம். மூணாவது ஒன்று பார்த்தீங்கன்னா பாரத் மக்களாட்சியினுடைய தாய். இது ரொம்ப முக்கியமானது. பாரத் மக்களாட்சியினுடைய தாய் அப்படின்ற கருப்பொருளுடன் கூடிய அந்த ஒரு அலங்கார ஊர்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. 75வது குடியரசு தின விழால வந்து இந்த அலங்கார ஊர்தி தான் முதல் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினாங்க, முதலிடம். ஓகேவா? அதாவது பாரத் மக்களாட்சியினுடைய தாய் அந்த கருப்பொருளை தாங்கிக் கொண்ட எந்த வந்து அலங்கார ஊர்தி தான் முதல் பரிசு வாங்குச்சு. ஓகேவா? இது எந்த அமைச்சகம் பார்த்தீங்கன்னா மத்திய கலாச்சார அமைச்சகம். ஓகேவா? அவங்க வெளியிட்டது தான் பாரத் மக்களாட்சியினுடைய தாய். இதனுடைய தொடர்புடைய அமைச்சகம் கேட்டாங்கன்னா மத்திய கலாச்சார அமைச்சகம். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல ரெண்டாவது பிரைஸ் முதலிடம் தான் இவங்க வாங்கினாங்க. ரெண்டாவது பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்மளுடைய துடிப்பான கிராமங்கள். ஓகேவா? துடிப்பான கிராமங்கள் அதை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ண நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சகம். ஓகேங்களா? மத்திய உள்துறை அமைச்சகம் அதுதான் செகண்ட் பிளேஸ் வாங்கியிருப்பாங்க. அதான் துடிப்பான கிராமங்கள் அந்த குடியரசு அணிவகுப்புல செகண்ட் பிளேஸ் வந்திருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாரத் 5G வலைத்தளம் ஒரு ஒருங்கிணைந்த வலைதளம்.
ஓகேவா? இது வந்து 2024 இதுவும் ஜனவரில தான் வந்திருக்கும். அந்த பாரத் டெலிகாம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. யாருன்னா தகவல் தொடர்பு அமைச்சகம். இதனோட தொடர்பு யாருன்னா தகவல் தொடர்பு அமைச்சகம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் ஒரு ஆய்வு அப்படின்ற ஒரு அறிக்கையை ஜனவரி மாசமே வெளியிட்டாங்க. யாருன்னா நம்முடைய மத்திய நிதி அமைச்சகம். பாரத் மக்களாட்சியினுடைய தாய் அப்படின்ற கருப்பொருளுடன் கூடிய அவர் அலங்கார ஊர்தி தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குச்சு. ஓகேவா? இது யாரு இது வெளியிட்டாங்கன்னா நம்மளுடைய மத்திய கலாச்சார அமைச்சகம். இதுல செகண்ட், இது வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் இவங்க வாங்கினாங்க. செகண்ட் பிரைஸ் யார் பார்த்தீங்கன்னா துடிப்பான கிராமங்கள். ஓகேவா? துடிப்பான கிராமங்கள் சொல்லிட்டு சித்தரிச்ச அந்த ஒரு ஊர் அலங்கார ஊர் தான் செகண்ட் பிரைஸ் வாங்குச்சு. அது வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து தயார் பண்ணது. ஓகேவா? அப்ப மூணு விஷயம் பார்த்திருப்போம். ஓகேவா? அடுத்து ஒன்று பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது ராம்சார் தலங்கள். ஓகேவா? அந்த ராம்சார் தலங்கள் அந்த டேர்ம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை பாருங்க. ராம்சார் தலம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது அதிக ராம்சார் தலங்கள் கொண்ட மாநிலம் எது? இதுதான் ஃபர்ஸ்ட் டைரக்டான கொஸ்டின். இந்தியாவிலேயே அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட மாநிலம் அப்படின்னு நம்மளுடைய தமிழ்நாடு தான். ஓகேங்களா? தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். தற்போது வரைக்கும் 16 இருக்கு. ஓகேவா? தற்போது வரைக்கும் 16 தலங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அதனாலதான் இந்தியாவினுடைய அதிகமான ராம்சார் தலங்கள் கொண்ட மாநிலம்னா தமிழ்நாடு. ஃபர்ஸ்ட் விஷயம் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த ராம்சார் தலங்கள் அப்படின்றது எதுக்காக கொண்டு வந்தாங்க? ரொம்ப இந்த டேர்மே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒண்ணுமே இல்லை, இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஈரான் நாட்டுல அந்த ஒப்பந்தம் எங்க போட்டிருப்பாங்கன்னா ஈரான். ஓகேவா? அந்த ஈரான் நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 1971. ஓகேவா? இங்க இருக்கும். 1971ல தான் ஈரான்ல இந்த ராம்சார் அப்படிங்கிற ஒரு நகரத்துல வந்து ஒப்பந்தம் கையெழுத்தா இருக்கும். என்னன்னா இந்த ராம்சார் தலங்களை சதுப்பு நில பகுதியில ரொம்ப பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு கையெழுத்தா இருக்கும். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு 1971, ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். 1971ல தான் இந்த ராம்சார் ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கும். ஓகேவா? இந்த ராம்சார் ஒப்பந்தத்துல இந்தியா எப்ப போயிட்டு ஜாயின் பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா இருக்கு பாருங்க, 1982. இந்தியா வந்து 1982ல தான் இந்தியா வந்து அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு இருக்கும். ராம்சார் ஒப்பந்தத்துல இந்தியா கையெழுத்திட்டது 1982. இதுவும் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது. பிப்ரவரி 2 அப்படின்றது சதுப்பு நில தினம். ஓகேவா? வெட்லேண்ட் சொல்லுவாங்க, இல்ல ஈரநிலங்கள் தினம் சொல்லலாம். பிப்ரவரி 2 தான் அந்த டே, இதுவும் முக்கியம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? நம்ம தமிழ்நாட்டுல மொத்தம் 14 தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டுல மொத்தம் 14 ராம்சார் தலங்கள் தான் இருந்துச்சு. தற்போது 15, 16 ரெண்டு அறிவிச்சிருப்பாங்க. ஓகே, இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், கொஸ்டின்ல இடம் பெறலாம். ஓகேவா? அந்த 15உம் 16 ரொம்ப ரொம்ப. ஏன்னா 15ன்னு பாத்தீங்கன்னா கரைவெட்டி பறவை சரணாலயம். ஓகேவா? அண்மையில் ராம்சார் தலங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்ட கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம். டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், அரியலூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இதனுடைய மொத்த பரப்பு பார்த்தீங்கன்னா 453 ஹெக்டேர். ஓகேவா? இதனுடைய மொத்த பரப்பு சும்மா தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா அந்த பிளேஸ் எந்த மாவட்டம் மட்டும் தெரிஞ்சா போதும். அரியலூர் மாவட்டத்தில் இருக்கு கரைவெட்டி பறவை சரணாலயம். 15வது ராம்சார் தலமா வச்சிருப்பாங்க. அடுத்து 16 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வார்த்தை இந்த முறை கண்டிப்பா கொஸ்டின்ல இருக்கலாம். லாங்வுட் சோலை காப்புக்காடு. ஓகேவா? லாங்வுட் சோலை காப்புக்காடு எங்க இருக்குன்னா நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்துல இருக்கு. நீலகிரியில கோத்தகிரியில இருக்கு. ஓகேவா? நீலகிரி மாவட்டம் அங்க இருக்கிற கோத்தகிரின்ற பிளேஸ்ல தான் இந்த லாங்வுட் சோலை காப்புக்காடு இருக்கு. மொத்தமே 116 ஹெக்டேர் தான் பரப்பளவு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த லாங்வுட் சோலை காப்புக்காடுக்கு பாத்தீங்கன்னா என்ன ஒரு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டன் அதாவது இங்கிலாந்து அரசினுடைய பசுமை நிழற்குடை அங்கீகாரம் பெற்றதே நம்மளுடைய லாங்வுட் சோலை காப்புக்காடு. ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரிட்டன் அரசினுடைய பசுமை நிழற்குடை அங்கீகாரம் பெற்றது நம்மளுடைய ராம்சார். ஓகே, ஏன்னா லாங்வுட் சோலை காப்புக்காடு ரொம்ப ரொம்ப உலகிலேயே மிகவும் தலை சிறந்த பசுமை மாறா காடு எதுனா நம்முடைய லாங்வுட் சோலை காப்புக்காடு. அதனால இந்த டேர்ம் கட்டாயம் கொஸ்டின் இடம் பெறலாம். ஓகேவா? தமிழ்நாட்டுல 16வது ராம்சார் தலம் அறிவிச்சதும் கடைசியா அறிவிச்சதும் இதுதான். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கு. மொத்தமே 116 ஹெக்டேர் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது கரைவெட்டி பறவை சரணாலயம், லாங்வுட் சோலை காப்புக்காடு ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இது மட்டும் இந்தியாவில் மொத்தம் 80 இருக்கு. ஓகேவா? மொத்தமா இந்தியாவில எவ்வளவு ராம்சார் தலம் பார்த்தீங்கன்னா 80 இருக்கு தற்போது வரைக்குமே. ஓகேங்களா? இந்தியாவில் உள்ள ராம்சார் தலம் எண்ணிக்கை பார்த்தா மொத்தம் 80 இருக்கு. ஓகேவா? 80 ரொம்ப ரொம்ப முக்கியம், பாத்துக்கலாம். அப்ப அதிகமா உள்ள மாநிலம்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல எத்தனை ராம்சார் தலங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டுமே 16 இருக்கு. ஓவரால் இந்தியாவில எத்தனை ராம்சார் தலம் மொத்தம் 80 இருக்கு. இந்த ராம்சார் ஒப்பந்தம் எப்ப கையெழுத்தாச்சுன்னா 1971ல தான் கையெழுத்தாயிருக்கும். ஈரான் நாட்டுல, எந்த நாடுன்னு கேட்டோம்னா ஈரான் நாட்டுல ராம்சார்ன்ற ஒரு நகர்ல கையெழுத்தாயிருக்கும். இந்தியா எப்பொழுது கையெழுத்து போட்டுச்சுன்னா 1982ல தான் இந்தியா வந்து ஜாயின் ஆயிருக்கும். தற்போது இந்தியாவில் கிட்டத்தட்ட 80 ராம்சார் தலங்கள் இருக்கு. தமிழ்நாட்டுல தான் அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டுல மொத்தம் 16, 15th 16th எல்லாமே பார்த்தாச்சு. அதனால இந்த ஒரு டேர்ம் நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பா இதுல ஒரு கொஸ்டின் இடம் பெறலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஒன்று பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான வந்து நாகேஷ் கோப்பை. ஓகேவா? ரொம்ப டைரக்டா கேட்கலாம். நாகேஷ் கோப்பை கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? அதாவது நாகேஷ் கோப்பை கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புனா கிரிக்கெட். ஓகேவா? அதுவும் யாருக்கான கிரிக்கெட்னா பார்வையற்றோருக்கான ஆடவர் 20 ஓவர் கிரிக்கெட் கோப்பை தான் இந்த நாகேஷ் கோப்பை. ஓகேங்களா? நம்ம இந்தியாக்குள்ள நடக்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்ப நாகேஷ் கோப்பைனா கிரிக்கெட் போட்டி யாருக்குன்னு பாத்தீங்கன்னா பார்வையற்றோருக்கான ஆடவர் கிரிக்கெட் போட்டி. ஓகேவா? சமீபத்தில் நடந்து முடிஞ்சது. இந்த 2023-24க்கான அந்த இறுதிப் போட்டியில கர்நாடகாவும் ஆந்திராவும் விளையாண்டுருப்பாங்க. அந்த கர்நாடகா தான் முதல் முறையா கோப்பை வின் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைமா கர்நாடகா வின் பண்ணியிருக்கும். அப்ப இந்த கோப்பை எதனுடன் தொடர்பு நல்லா பார்த்துக்கணும். பார்வையற்றோருக்கான 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில இந்த நாகேஷ் கோப்பை முதல் முறையா. ஓகேவா? கிட்டத்தட்ட நிறைய வருஷம் ஒவ்வொரு வருஷம் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் கர்நாடகா ஜெயிச்சிருக்காங்க. ஆந்திர பிரதேசம் அவங்க தான் ஃபைனல் வந்தாங்க. அவங்க கூட கர்நாடகா வின் பண்றாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான வார்த்தை வயோமித்ரா. ஓகேவா? வயோமித்ரா இது ஒரு பெண் ரோபோ, ரொம்ப முக்கியமானது. வயோமித்ரா அப்படின்ற பெண் ரோபோ யார் நம்ம இந்தியாவில தான் உருவாக்கியிருப்பாங்க. எதுக்குன்னா இந்த ககன்யான் திட்டம். ஓகேவா? ககன்யான் திட்டம் நல்லா படிச்சிருப்போம். மனிதர்களை வந்து விண்வெளிக்கு அனுப்புற, அங்க அனுப்பி திருப்பி இங்க அழைத்து வர ஒரு பாதுகாப்பான திட்டம் தான் ககன்யான் இந்த ஸ்கீம், இந்த திட்டம். இதுல முன்மாதிரியா, ஓகேவா, மனிதர்களை அனுப்புறதுக்கு முன்னாடியே இந்த பெண் ரோபோவான வயோமித்ராவை ஒரு மாதிரியா அனுப்ப ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரோபோ பேர் தான் வயோமித்ரா. ஓகேவா? ககன்யான் திட்டத்துக்காக மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பணும், அதுக்கு முன்மாதிரியா ஒரு ரோபோவா அனுப்புற ரெடி பண்றாங்க இந்த வயோமித்ரா ரோபோ. ஓகேவா? அந்த ரோபோ தான் வயோமித்ரா, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து முக்கியமானது ஹைதராபாத் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியாவினுடைய முதல் தேசிய டிஜிட்டல் கல்வெட்டு அருங்காட்சியகம். இந்தியா ரொம்ப முக்கியமா டைரக்டா அப்படியே எக்ஸாம்ல இருக்கலாம். இந்தியாவினுடைய முதல் தேசிய டிஜிட்டல் கல்வெட்டு அருங்காட்சியகம் எங்க அடிக்கல் நாட்டிருக்காங்கன்னா நம்மளுடைய ஹைதராபாத்ல. டைரக்டா கேட்கலாம். இந்தியாவுடைய முதல் தேசிய டிஜிட்டல் கல்வெட்டு அருங்காட்சியகம் எங்க அடிக்கல் நாட்டிருக்காங்க, எங்க ரெடி ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹைதராபாத்ல. ஓகேங்களா? இந்த மூணுமே ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து ஒரு மூணு முக்கியமான கொஸ்டின் தான் பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சமர்த் அப்படிங்கிற திட்டம். ஓகேவா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா இமயமலை பிணந்தின்னி கழுகு. ஓகேங்களா? அடுத்து மூணாவது விஷயம் மத்திய அரசினுடைய நீர் போர் வீரர் விருது. ஓகேவா? நடுவு மத்திய அரசு என்ன பண்ணாங்க, நீர் போர் வீரர் விருதுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சமீபத்தில் திருநங்கைகளுக்கு வந்து இலவச பேருந்து பயணம் யாரு அந்த ஸ்கீம் கொண்டு வந்தான்னு சொல்லி புதுடில்லி. ஒரு நாலு ஒரு விஷயம் முக்கியமானதான் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் சமர்த் அப்படின்ற ஒரு ஸ்கீம். ஓகேவா? சமர்த் திட்டம் அப்படின்றது எதற்கு, இது எதனோட தொடர்புடையதுன்னு கேட்கலாம். இல்லை இந்த திட்டம் முதன்மை நோக்கம் அப்படின்னா MSME கேள்விப்பட்டிருப்போம். இந்த MSMEக்கு உதவுவதில் தான், உதவுறது மட்டுமே இந்த சமர் திட்டத்தோட முக்கிய நோக்கமா இருக்கு. ஓகேவா? MSME already school படிச்சிருப்பீங்க, சிறு குறு விவசாய தொழில் நிறுவனம் சொல்லி படிச்சிருப்பீங்க. அதோட சட்டம் பார்த்தீங்கன்னா 2006 சொல்லிட்டு ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம். அப்ப இந்த சமர்த் அப்படிங்கிற திட்டம் வந்து இதனோட தொடர்புடையது. ஓகேங்களா? இது என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது ஸ்மார்ட் அட்வான்ஸ் எழுதுறேன், Smart Advanced Manufacturing and Rapid Transformation Hub. ஓகேவா? எக்ஸ்பென்ஷன்லாம் அடிச்சா உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப முக்கியமானது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா smart advanced manufacturing and rapid transformation hub, HUB hub. ஓகேவா? இந்த திட்டத்தை வந்து எதனுடைய முக்கிய நோக்கம் பார்த்தீங்கன்னா MSME நிறுவனங்களுக்கு உதவணும். இதுதான் அதுக்காக தொடங்கப்பட்டது தான் இது. அடுத்து ரொம்ப முக்கிய செகண்ட் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. சமீபத்துல பிணந்தின்னி கழுகு கணக்கெடுக்கிறாங்க. முதல் முறையா பிணந்தின்னி கழுகுலாம் வந்து கணக்கெடுக்கிறாங்க ஒரு 3 மாநிலம் இணைந்து. யாராரு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. இந்த 3 மாநிலங்களும் இணைந்து முதல் முறையாக பிணந்தின்னி கழுகு எவ்வளவு சொல்லிட்டு கணக்கெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல குறிப்பா இமயமலை பிணந்தின்னி கழுகு இது எங்க இருந்து, இந்த 3 இடத்துல எங்க அதிகமா இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வயநாடு வனவிலங்கு சரணாலயம். ஓகேவா? இந்த சரணாலயத்துல தான் இந்த வகை பிணந்தின்னி கழுகு இருந்திருக்குன்னு ஒரு சிறப்பு செய்தி. ஓகேங்களா? அப்ப வயநாடு வனவிலங்கு சரணாலயம் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். எந்த 3 மாநிலம் கேட்டாங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இந்த 3 பேரும் சேர்ந்து கணக்கெடுத்தாங்க. ஓகேவா? அடுத்து மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னா மத்திய அரசு சமீபத்துல நீர் போர் வீரர் விருது கொடுத்திருக்காங்க. ஓகேவா? கீழ்கண்ட எந்த நகரத்திற்கு இப்படி கேட்கலாம், கீழ்கண்ட எந்த நகரத்திற்கு மத்திய அரசினுடைய நீர் போர் வீரர் விருது? ஒண்ணுமே இல்லை, கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் மறுசுழற்சி பண்றது, மறுபயன்பாடு, நீரை அவ்வளவு சிறப்பாக கையாளுறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உத்தரப்பிரதேசம் யூபியில இருக்கிற நொய்டா. ஓகேவா? உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள நொய்டா இந்த நகரத்துக்கு தான் மத்திய அரசினுடைய நீர் போர் வீரர் விருது அளிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியமானது நொய்டா. ஓகேங்களா? நொய்டா பிளேஸ் தான் வாங்கி ரொம்ப முக்கியம். அடுத்துன்னு பாத்தீங்கன்னா சமீபத்தில் திருநங்கைகளுக்கு இலவச பேருந்து பயணத்தை அறிவித்த பிளேஸ் யார் பார்த்தீங்கன்னா டெல்லி. ஓகேவா? எந்த அரசாங்கம்னா டெல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. திருநங்கைகளுக்கு வந்து மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு இலவசமாக பேருந்து பயணத்தை அறிவித்தது யாருன்னா நம்முடைய புதுடெல்லி கவர்மெண்ட் தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததுல பார்க்கலாம்.